தேவர்கள் நமது வாழ்விலே எல்லா விதமான தேவைகள் வைபவங்களிலும் நவக்கிரக தேவர்களுடைய முக்கியத்துவம் நமது ஜாதக ரீதியாக நமது வாழ்வியலோடு அமைய பெற்றிருக்கின்றன. அப்பேற்பட்ட உன்னதமான இந்த கன்னியா மாசத்திலே வரக்கூடிய புரட்டாதி சனிக்கிழமையிலே இந்த சனீஸ்வர யாகம் இங்கே ஆலயத்திலே நடைபெறுகின்றது. வேறு சில ஆலயங்களிலே இறுதி சனிக்கிழமைகளிலும் இந்த சனீஸ்வர மகம் என்று சொல்லப்படுகின்ற யாகம் நடைபெறுகிறது. ஆனால் மாதந்தோறும் சனிக்கிழமையிலே விசேஷமாக வழிபாடுகள், சனீஸ்வரனை வேண்டி வழிபாடுகள் செய்து அவர்களுடைய சுய ஜாதகத்திலே இருக்கக்கூடிய உச்ச மித்திர வக்ர தோஷங்களுக்காக பரிகாரங்களை செய்து சனீஸ்வரனிடத்திலே நாம் பிரார்த்தனை செய்து நமது கிரகதோஷமெல்லாம் நீங்க வேண்டும் என்று வழிபாடு செய்கிறோம். நிறைய பேரிடத்திலே கேள்விகளாகவும் அமையக்கூடும். எவ்வளவு வழிபாடுகள் செய்தாலும் சனீஸ்வரனை வழிபாடு செய்து போற்றி புகழ்ந்து பாடினாலும் அந்த கிரகதோஷத்திலிருந்து நாம் விடுபட முடியாமலாக இருக்கின்றது. ஒரே ஒரு விஷயம் சுருக்கமாக உங்களுக்கு சொல்லலாம். இந்த கிரக இதெல்லாம் பிறக்கிற போதே அமையறதில்லை. யார் அதில் இருக்கோ அதன்படி தான் அதை மாற்றுவதே கஷ்டம். நமக்கு வியாதி வந்தால் என்ன செய்கிறோம்? அதுக்குரிய மருந்துகளை நாம் எடுக்கின்றோம். இந்த கிரக பிரீதிக்காக சனீஸ்வரனிடத்திலே வழிபாடு செய்தாலும் அந்த அதனுடைய தாக்கம் நமக்கு இருக்கும். எப்படி என்று சொன்னால், மழை பெய்கின்ற பொழுதோ நாங்கள் குடையை கையில் எடுத்துக்கொண்டு போகிறோம். ஆனால் கொஞ்சம் தான் நனையாமல் இருக்கும். இந்த சரீரம் நனையாமல் இருக்கும். இந்த காலையோ ஷூ போட்டிருந்தாலும் நனைய பார்க்கும் தானே, நனையாமல் இருக்காது. அப்போ ஒரு கொஞ்சம் ரிலாக்ஸ், முழுக்க கியூராகெல்லாம் ஆகவே ஆகாது. அப்படின்னா அந்த உலகம் இயங்காமல் போயிடும். எல்லாரும் நல்லா இருந்துருவாங்க. இல்லாட்டா எல்லாத்தையும் அனுபவிக்கணும். கண்ணாணி அனுபவிச்சு தீரண்ட மாதிரி கடவுள் படைக்க எல்லாத்தையும் செய்து விட்டார். ஆனால் ஒரு சொல்யூஷன் ஒன்று கொடுத்துருக்கார். நீ அப்படியா உனக்கு அது இருக்கா, நீ வந்து வழிபாடு செய் அப்படின்னா நீ ஒரு தடவை ஹாப்பியாக்கின அவர் என்ன வேணுமென்னாலும் அவர்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். அதுதான் ரியாலிட்டி. அதுபோல தான் தெய்வங்கள். தெய்வங்களை நாம் போற்றி புகழ்ந்து பாடினால் அவர்கள் எல்லாம் நமக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுப்பாங்க. ஆனால் எப்போ தரணுமோ அது தருவார். அது கேட்டோன்னெல்லாம் தர்றதே இல்லை உடனே கிடையாது. அப்போ எப்போ தரணுமோ அவையெல்லாம் கொடுப்பார். ஆனால் அந்த முழுமையாக அந்த தோஷத்திலிருந்து விடுபடுறதுன்றது கிடையவே கிடையாது. எல்லா ஜாதகங்களும் எல்லாரும் எல்லாம் சொல்லுவேன், ஆனால் நடக்காது. நீ கூட பிடிச்சி கொண்டு போகிறோம், மழை பெய்ய நனையாம கொஞ்சம் பேருக்கு அவ்வளவுதான், வேறு ஒன்றுமே முழுக்க அது பரிபூர்ணமாக கிடையாது. ஆனால் அதிலும் இன்னும் ஒரு விசேஷமாக இந்த நவராத்திரி காலங்களிலே இந்த சனீஸ்வர மக யாகங்கள் நடைபெறுகின்ற பொழுது தீபமேற்றி வழிபாடு செய்யக்கூடாது என்பது ஒரு சாராரிடத்திலே அதை பரம்பரையாக பாரம்பரியமாக அப்பா அம்மா சொல்லி அப்படி ஏதோ ஒரு காரணங்களினாலே இந்த தீபமேற்றி நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபாடு செய்வன்றது ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அது தவறு. அதாவது நவராத்திரி காலத்தில் நவராத்திரி வந்துதான் ஆகும். புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி சில நேரம் ஐப்பசியிலையும் தொடர்ந்து வந்து வரும். ஆனால் அதுக்குள்ள சனீஸ்வர சனிக்கிழமை வந்தால் நீங்கள் எள்ளெண்ணெய் தீபமேற்றி தாராளமாக வழிபாடு செய்யலாம். அது சனீஸ்வர யாகம் வேறு, நவராத்திரி வழிபாடு வேறு. அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம். நிறைய விஷயம் நடக்கும். ஏறாத கௌரி விரதம் நடக்கும், அந்த அமாவாசையாக இருக்கும் அம்மா விரதங்கள் இல்லை. இதை நல்லா கவனிக்கணும். சின்ன சிம்பிளாக விளங்கலாம். இந்த நவராத்திரியெல்லாம் திதி அடிப்படையாக கொண்டது. பிரதமை முதலாக நவமி வரை இந்த முறை பத்து நாள் தசமியாக இருக்கு. அது திதி. இது சனிக்கிழமை கிழமை, திதி வேறு கிழமை, வாரம் வேறு திதி வேறு. இப்போ அதுக்கும் இருக்கு இது அது திதியை ஒட்டிய வழிபாடு. ஆனால் நாங்கள் இதை சொன்னால் அது செய்யக்கூடாதுன்னு எல்லாரும் சொன்னவை அப்படின்ட்டு எல்லாரோடத்துலேயும் அப்படி ஒரு சிந்தனையும் எண்ணமும் பாரம்பரியமாக வந்ததற்கு அதுக்காக அப்படி வழிபாடு செய்யக்கூடாதுன்றதே கிடையாது. எல்லா ஆலயங்களிலும், விஷ்ணு ஆலயமாக இருந்தாலும் சிவ ஆலயமாக இருந்தாலும் இந்த முருக ஆலயங்களாலும் எந்த ஆலயங்களிலேயும் அந்த வழிபாடுகள் செய்யலாம். ஆனால் சில பேர் ஒரு கருத்தை வைத்திருக்கிறார்கள், நாங்கள் எள்ளெண்ணெய் எண்ணெய் வச்சு தோயக்கூடாது, வந்து தோயாது தோஞ்சு போட்டு நல்லெண்ணெய் வைக்கக்கூடாது, நல்லெண்ணெய் அரைப்பு வச்சு தோயாமல் வந்து தீபம் ஏற்றலாம். இப்போ எல்லாம் இங்கே அரப்பு வச்சு தோயிறதை நான் காணவே கிடையாது. சம்பவம் எல்லாம் பவுடராக எல்லாம் லிக்விட்டாக தானே இருக்கு. எல்லாம்
கடையில் இறப்பு இல்லாமல்
இருந்தாலும் இருக்குது எல்லாம். ஒரு நாளும் ஒரு பொருளும் உலகத்தில் இல்லைன்னு இல்லை, எல்லா பொருளும் இருக்குது. ஆனால் நமக்கு அதுக்காக தேவையும் அதுக்கான முயற்சியும் வேணும் உண்டுதானே. அப்போ அதனால் அரப்பு எள்ளெண்ணெய் வச்சு தோயாது வந்து தோ நீரினாலே தோஞ்சு போட்டு வந்து இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதுக்காக நான் சில புத்தகங்களில் படிச்சிருக்கேன். ஆனால் இந்த நவராத்திரி காலம் கொல் வச்ச நீங்கள் எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றக்கூடாது. அது நான் அதை சொன்னேன், அது வார வழிபாடு, இது திதி வழிபாடு. அதுக்காக திதியை வர வேண்டாம் வாரத்தை வர வேண்டாம்னு சொல்ல முடியாது. எல்லாம் வந்து கொண்டு தான் இருக்கு. அது வேற. அது எதிர்வரும் காலங்களில் இந்த செய்தியை மற்றவர்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளலாம். என்னால் ஆரோக்கியமான விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு எல்லா இடத்துலையும் அதை சொல்கிறதுனால அந்த வார வழிபாடுகள் அதை செய்யக்கூடிய சனீஸ்வர வழிபாடுகளை யாராவது தவற விட்டிருப்பார்கள். எல்லாரும் ப எல்லாரும் பயப்படுத்த வேண்டும். ஏன்னா சனீஸ்வரன் ஒரு ப்ராக்டிக்கலாக நான் ஒரு பொல்லாத நிறைய பேருக்கு தெரியாது, நிறைய பேருக்கு அந்த வழிபாடுகளை எல்லாம் சரியாக செய்தால் தான் அவர்கிட்ட இருந்து பரிபூர்ணமான ஒரு பலனை பெறலாம். இந்த பரிபூர்ணமான நீங்கள் உங்களுக்கு முழு சனியனும் விட்டு போகிறது கிடையாது. அதிலிருந்து ஒரு கொஞ்சம் ஒரு நன்மையை தரக்கூடிய பலனாக அமையும். எதிர்வரும் காலங்களில் இதையெல்லாம் நீங்கள் கடமை கடைப்பிடித்து இந்த வழிபாடுகளை செய்வதற்கு இந்த ஆலயங்கள் இங்கு மட்டுமில்லாத வேறு வேறு ஆலயங்களில் இருந்தாலும் இதை வழிபாடுகளை செய்யலாம். அதிலும் இந்த சனீஸ்வர மகமானது புரட்டாசி மாதத்திலே பெருமாளுக்கு விசேஷமானது. அதோடு கௌரி விரதமும் இதிலே அமைஞ்சிருக்கு. சிவனுக்கு வழிபாடு, விஷ்ணுவுக்கு வழிபாடு, சனீஸ்வரனுக்கு வழிபாடு, அம்பாளுக்கு வழிபாடு. இப்போ எல்லாம் என்னதை சொல்லுது? விரதத்தை பற்றி தான் சொல்லுவோம். வேறு எந்த இதையும் சொல்லேன், விரதங்களை மட்டும் சொல்லி கொண்டிருக்கிறேன். அப்பேற்பட்ட வழிபாடுகளை செய்து இந்த கிரக தோஷத்திலிருந்து பேரானந்தமாக நீங்கள் வாழ்வதற்கு சனீஸ்வர பெருமான் எல்லா விதமான மங்களங்களையும் அருள வேண்டும் என்று பிரார்த்தனை அமைகின்றேன். நம பார்வதி பதகே.
மகாதேவ.
வாங்க.